எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான சேட்டையான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து கேஷுவலாக வந்து என்னடா அஞ்சலியை காணுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுடரும் நம்ம அஞ்சலி பாப்பாவும் க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி இப்போ உட்காந்து தூங்காமல் விளாண்டுக்கிட்டு இருக்க, இது தூங்குறதுக்கான நேரம், தூங்குறதுக்கான நேரத்தில் தூக்கம்தான் வந்து முக்கியம், சரியா போய் தூங்கப்போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன டேடி நான் கொஞ்சம் நேரம் விளாட்றேன், விளாட்றதுக்கு என்ன இந்த நேரத்தில் தான் விளாடணும், இந்த நேரத்தில் தான் விளையாடக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கான்னு சொல்லி ரூல்ஸ் பேசுகிறாங்க. எனக்கு எதிராகவே வந்து ரூல்ஸ் பேசுறியான்னு எழில் வந்து அந்த இடத்துல பேசும்போது, அஞ்சலி நீ என்ன பண்ணுறனா பெரியவங்க பேசுனா கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்கணும், நான் சொல்கிறது எதுவுமே எங்கள் அப்பா கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் அப்பா சொல்கிறத கேட்கணுமா, உனக்காக நான் வேணா போகிறேன், நீ சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு போகிறாங்க. என்ன குழந்தைங்களை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் குழந்தைங்களோட ஃபீலிங்ஸை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க, நீங்கள் என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் செய்கிறது தான் சரி தப்புன்னு நினச்சி பார்க்காதீங்க. நான் இங்கே ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தீங்க, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு குழந்தைங்க மத்தியில் அவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன். உங்களால் குழந்தைங்க உலகத்துக்குள்ளெல்லாம் போகவே முடியாது. நீங்கள் கரடு முரடான ஆள் சார், நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து அவங்கள புரிஞ்சிக்க வாய்ப்பே இல்லை, உங்கள் பேச்செல்லாம் அவங்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எனக்கு நீ சவால் விட்றியா, சரி நீ பார்த்துக்கிட்ட மாதிரியே குழந்தைங்கள நான் கூடிய சீக்கிரம் வந்து மாற்றி காட்டுறேன், எப்படி சார் கரெக்டாக இருக்கிறத வந்து திருப்பியும் பழைய எப்படி தப்பாக ஆக்க போறீங்களாங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. நக்கலு. சரி அதையும் பார்க்கலாம், நான் அப்படி ஒரு வேளை குழந்தைங்கள மாற்றிட்டேன்னு வச்சுக்கியேன், நீ இந்த வீட்டை விட்டு போகணும். சார் எந்த விஷயத்தில் வேணாலும் சவால் விடலாம் சார், இந்த விஷயத்தில் நான் தான் சார் ஜெயிப்பேன், முடிஞ்சால் பார்த்துக்கங்கன்னு எழில்கிட்ட சவால் விடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர், நான் இது வரைக்கும் எங்கேயுமே தோத்ததில்லை, குழந்தைங்க முன்னாடி நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு சுடர் செய்கிற எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல எழில். காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. அஞ்சலி பாப்பா வாங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எல்லாரும் எழுப்புனதுக்கப்புறம் என்ன வந்து எழுப்பணும், எடுத்தோடனே என்ன வந்து எழுப்புனா எப்படிங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து நக்கல் பண்ணுறாங்க. கவின் எந்திரா, அதெல்லாம் முடியாது, எல்லாரும் ஏஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி கவின் வந்து அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அது முத நாளே சத்திய சோதனை ஆகிடும், இப்போ எந்திரிக்க போறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டோன்னே உடனே வந்து எந்திரிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சுடர் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. சரி வாங்க அஞ்சலி பாப்பா நம்ம உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குளிச்சுட்டு வெளில வந்து பார்த்தா சோப்பு எல்லாம் வந்து நம்ம எழில் மேலே இருக்கு. இதை பார்த்து வந்து செம்மையாக வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அஞ்சலி பாப்பா மேலே தண்ணி ஊத்துறப்பெல்லாம் டப்பா வந்து தள்ளி தள்ளி விட்டு எழில் மேலே வந்து அப்படியே ஊற்றிடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே எல்லாரும் யூனிஃபார்ம் வந்து போட்டுக்கணும், நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி குடு குடுன்னு அயன் பண்ண போகிறாங்க. பார்த்தா கவின் இன்னும் ரெடியே ஆகலை. கவின் சீக்கிரம் வாடா ரெடி ஆகுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எல்லா துணியும் வந்து மாட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாப்பாவை காவியா வந்து கேட்குறாங்க, எனக்கு ஜடை பண்ண தெரியாது, எனக்கு தலை வாரவே தெரியாது, நீங்கள் தான் எனக்கு தலைவாரி விடணும், நீங்களா தானே சொல்லியிருக்கீங்க இது எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இது பின்ன தெரியாது, இப்போ என்ன பண்ணலாம், எல்லா வேலையும் நீங்கள் தான் சார் பண்ணணும்னு சுடர் வந்து காமெடி பண்ணுறாங்க. சரி என்ன இது என்ன பெரிய ஒரு விஷயமா, இரு நான் எப்படி வீடியோ பார்த்து கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து பார்க்குறாங்க. இவ்வளோதானா விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லும்போது முடியை பிடிச்சி என்னென்னமோ பண்ணுறாங்க, கொண்ட மாதிரி ஒன்று போட்டு விட்றாங்க. இப்போ பாரு எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா காவியானி அப்படின்னு சொல்லி கண்ணாடியை பார்க்கும்போது ஆன்னு கத்துறாங்க அந்த இடத்துல. இது நானா இவ்வளோ மோசமாவா இருக்க, நீ எனக்கு தலையே வார வேணாம் அப்படின்னு சொல்லும்போது சுடர்லேருந்து இருக்கிற எல்லாரும் வந்து செமையாக வந்து சிரிக்கிறாங்க. எழில வந்து இத்தனை நாளாக வந்து கோவக்காரராக தான் பார்த்துருக்கோம். இப்போ குழந்தைங்க மேலே அன்பு பாசம் வந்து காட்டினா நிச்சயம் வந்து இவர் மாறிடுவாருங்கிற மாதிரி தான் சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா நீ இப்படி பண்ணி வச்சிருக்கியே, நல்ல வேலை எனக்கு கொஞ்சமாவது எல்லாம் தெரிஞ்சதுனால அபி தப்பிச்சாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அபி கவின்லேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. சாப்பாடு வந்து சாப்பிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஊட்டி விட்டாதான் நான் சாப்பாடு வந்து சாப்பிடுவேன் அஞ்சலி பாப்பா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் சார், அஞ்சலி பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் என்னவா கொடுக்கணும், அடுத்தது என்னவா கொடுக்கணும்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. என்னடா சொல்றா, லிஸ்டே இருக்குங்கிறா, இன்னைக்கு ஒரு நாளே சமாளிக்க முடியலையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி மல்லு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இது சுத்தமாக வந்து முடியல நம்ம எழிலால. ஆனால் உண்மையை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சார் போட்டியில் தோத்துட்டேன்னு ஒத்துக்குங்க சார், நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். ஈஸியான விஷயம் குழந்தைங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் அவங்களால முடியல, இது தேவையா உங்களுக்கு, உங்கள் வேலையை போய் பாருங்கள் சார். அதெல்லாம் இல்லை, இந்த ஒரு மாதம் என்னோட வேலையே என் பசங்க கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது தான். அபி ஒரு மாசமா ஒரு நாளே சமாளிக்க முடியலையே, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அபி, கவின், காவியா, அஞ்சலி பாப்பா. அஞ்சலி பாப்பாவுக்கு தான் பசிக்குதுன்னு சொல்கிறாள், ஊட்டி விட வேண்டியதானே. நம்ம சுடர் வந்து சொன்னோன்னே அப்படியே ஊட்டி விடுறாங்க. நம்ம எழில் பார்த்தா கையை வந்து கடிச்சு வச்சிடுறாங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே எழில் வந்து கத்துறாங்க, என்னப்பா அங்கே சத்தங்கிற மாதிரி. அந்த இடத்துல கனகவேல் பாட்டி வந்து கேட்குறாங்க, அதுவாமா இனிமேட்டு ஒரு மாதத்துக்கு பசங்களை வந்து நல்ல விதமாக இவங்க தான் கவனிச்சுக்க போகிறாங்களாம், அதனால தான் சாரால் சமாளிக்க முடியல, உண்மையை வந்து ஒத்துக்க முடியல அந்த இடத்துல. அதெல்லாம் இல்லை, நான் தான் பசங்களை வந்து கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போவேன், ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வேறையா, ஐயோ எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே, ஒரு மணி நேரம் அப்பா கிட்ட பேசுறதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இப்போ என்னடா 24 மணி நேரமும் அப்பா கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.